நீங்கள் வந்து மிகப்பெரிய ஆளாயிடுறீங்க, மிகப்பெரிய ஆளாயிடுறீங்க. மிக அற்புதமான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க. 10 கூடிய 9 கூடிய பிரகாசமான ஒரு புதனோடு சேரும் பொழுது தொழில டாப்பர். சில பேர் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா good employee, employee of the month, employee of the year எல்லாம் கொடுப்பாங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா ஒரே ரீசன், நீங்கள் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை நீங்கள் ஷோ பண்ணது தான். You are performing well அப்படிங்கிறது தான், வேறு எந்த ரீசனும் கிடையாது. You are doing great அப்படிங்கிறது தான் இதுக்கான காரணம். அப்போ 10 கூடிய புதன் 9 கூடிய சூரியனோடு சேரும் பொழுது வேற என்ன நடக்கும்னா, சூரியன் ஆட்சி பெற்று விட்டதாலே அப்பாவுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கிறது. அப்பாவுடைய அனுகிரகம், அப்பா உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கார். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிட்டு இருந்தது. முக்கியமாக அப்பாவுக்கு இருதய நோய் உடையவங்க, அப்பாவுக்கு வந்து மூளை சம்பந்தப்பட்ட வியாதிகள் உடையவங்க, அவங்களுக்கு மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் ஏற்படும். அவங்க உடல்நிலை டக்குன்னு சரியாயிடும். காரணம் என்னன்னா, இந்த மூளை மற்றும் இதற்கு சம்பந்தமுடைய சூரிய பகவான் உங்க கூட அனுகிரகம் பண்றார்.